பிள்ளையாண்டான் டாக்டர் ஆயிட்டான் போல் இருக்கே.
ஆமாண்ணா.
அண்ணா, நீங்க செஞ்ச உதவிக்கு என் உடம்பு தோலை செருப்பா தைச்சு போடலாம். இவர் என் தோப்பனாரா இருக்கலாம். அந்த ஸ்தானத்துல உங்களைத்தான் நான் பாக்குறேன். தினம் உங்க போட்டோ நமஸ்காரம் பண்ணிட்டு தான் மத்த தெய்வத்தை நான் நமஸ்காரம் பண்றேன்.
ஐயோ, அதெல்லாம் ரொம்ப தப்பு.
எவையா தர்மகர்த்தா? அது அவர்தான். இன்னைக்கு ஒன்பது மணிக்கு ஏன் கட்டல நான் வர்றதுக்கு முன்னாடி எவையா உன்னை பூஜை முடிக்க சொன்னது?
முதல்ல கொஞ்சம் பொறுமையா மரியாதை கொடுத்து பேசணும்.
யோ, பொறுமை மரியாதை இதெல்லாம் நீ எனக்கு சொல்லி தர வேண்டாம். நான் வர்றதுக்கு முன்னாடி எவையா உன்னை பூஜை முடிக்க சொன்னது?
பகவானுக்காக நாம காத்திருக்கலாம், நமக்காக பகவான் காத்திருக்க கூடாது. நீங்க ஒன்பது மணிக்கு வரல, அதனாலதான் நான் பூஜை ஆரம்பிச்சேன்.
ஓஹோ, தத்துவம் பேசுறாரா? இத பாரியா, இப்பவே எனக்காக இன்னொரு தடவை அபிஷேக பூஜை நடந்தாகணும். என்ன சொல்ற?
பண்ணுவோம். நாளை காலையில கரெக்டா ஒன்பது மணிக்கு வந்துருங்க.
இப்ப முடியாதா?
முதல்ல கையெடு.
யா, இப்ப பூஜை நடக்குமா நடக்காதா அதை சொல்லியா முதல்ல.
இது ரொம்ப அராஜகம், கையெடு.
கையடியா? அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், தர்மகர்த்தா, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம கழுத்துல கை போடுறீங்க. ஏய்யா, நீங்க எல்லாம் வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? இப்ப நீ கையை எடுக்கல, இங்க ஒரு கொலையே விழுகும். எடியா. ஏய் ஏய் ஏய்.
தர்மகர்த்தாங்கிற திமிர்ல தானே நீ பேசுற. நாளை காலையில நான் யாருங்கிறத காட்டுறேன்.
சில பேரை சொல்லி திருத்தலாம், சில பேரை அடிச்சு தான் திருத்தணும். மரியாதையா சாஸ்திரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க போறே இல்லையா?
நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிருக்க, என்ன மன்னிச்சிருக்க.
தப்பு பண்றது சகஜம், மன்னிச்சிட்டாரு. போ போ. நம்ம பையன் தான் உங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு பின்னிட்டான்ல. சாமி, பையன்கிட்ட ஏதாவது சொல்லணுங்களா?
வீதியில போகும்போது நாய் நம்மளை கடிச்சா திருப்பி நாம அதை கடிக்கிறது முட்டாள்தனம்னு சொல்லுங்க.
சும்மாவா சொன்னா ஊமை ஊரை கெடுக்கும்னு. பழமொழிகள் ஆல்வேஸ் ஃபேக்ட்.
நேர்ல பார்த்தது யார் யாரு?
அக்ரஹாரம் மொத்தமும் பார்த்ததுன்னா மார்க்கெட்டுக்கு போன நானும் என் ஆத்துக்காரியும் அப்பதான் தெருவுல நுழைஞ்சோம். கரெக்டா கொல்லப்புற கதவை உடைச்சுட்டு இவ உள்ள போனா. தூரத்துல இருந்து பார்த்தனா பதறி போய் பின்னாடியே ஓடினேன். அதுக்குள்ள தூளில இருந்த குழந்தைய எடுத்து வளையல் நகை எல்லாத்தையும் புடுங்கிட்டான். நான் என் குழந்தைய புடுங்க போனேன். என் கண்ணத்துல பலார் பலார்னு அரிஞ்சுட்டா. அதுக்குள்ள இவெல்லாம் வந்தா எல்லாருமா சேர்ந்து இவ கைய பின்னாடி கட்டி இங்க அழைச்சிட்டு வந்தோம். இதாண்ணா இவ உடைச்சுட்டு போன நாதிங்கி.
பொம்மநாட்டியா இருக்கிறதுனால இந்த ஒரு தடவை அவளை மன்னிச்சுடலாம்னு நான் நினைக்கிறேன்.
No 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 no, we never encourage such thing.
We should not encourage such things.
ரெண்டும் ஒண்ணுதான்டா.
இனிமே எந்த காரணத்தை கொண்டும் இப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டேன்னு எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்கறியா?
பாத்தீங்களா, மாட்டேன்னு தலையாட்டுறான். இதெல்லாம் திமிரு பிடிச்சது. பேசாம இவளை ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சுடுங்க.
வாங்க வாங்க, புடிங்க புடிங்க வாங்க.
தப்பா நினைச்சுக்காதீங்க. ஓட்டை அடைச்சிட்டு நாதசுரம் வாசிக்கிறதும் இப்ப நீங்க நடத்துற பஞ்சாயத்தும் ரெண்டும் ஒண்ணுதான். கை அசைக்கிறது ஒண்ணுதான் ஊமைகளோட பாஷை. அதையும் கட்டி வச்சுட்டு பஞ்சாயத்து பண்றீங்கன்னா இதுல என்ன நியாயம் இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல.
இந்த நையாண்டியெல்லாம் வேண்டாம். அவன் திருடனா கையோட புடிச்சிட்டு வந்துதான் இந்த பஞ்சாயத்தே நடக்கிறது.
ஏம்மா, கதவை உடைச்சிட்டு உள்ள போனியா? எதுக்கு உள்ள போய் குழந்தைகிட்ட ஏதாவது திருநியா நகையெல்லாம்? பின்ன ஏன் உள்ள போன? குழந்தை அழுதுதா? ஏன் அவங்க குழந்தை பசியில் அழுதுதா? சரி, நீ எதுக்கு உள்ள போன?
மாமி, குழந்தைங்க சொல்லிக் கொடுக்காம பழகுற ஒரே ஒரு வார்த்தை அம்மாங்கிறது தான். அதனாலதான் பொம்பளைங்களை தெய்வமா நினைக்கிறோம். நீங்களும் ஒரு அம்மா தானே? அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு நிஜமா உங்களுக்கு புரியல? குழந்தை மேல சத்தியமா சொல்லுங்க, அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு உங்களுக்கு புரியல? உங்க குழந்தைகிட்ட நகை திருட அந்த அம்மா வந்தாங்க.
இல்ல கோபால், நான் உள்ள நுழைறச்ச அந்த அம்மா என் குழந்தைக்கு பால் தான் கொடுத்துட்டு இருந்தா. ஒரு பிராமண குழந்தைக்கு அர்ஜுன பொம்பளை பால் கொடுத்தான்னு தெரிஞ்சா அக்ரஹாரம் முழுக்க எங்களை காரி துப்பிடும். அத மறைக்கத்தான் நானும் எங்க ஆத்துக்காரர் அவ திருடின்னு போய் சொன்னோம்.
அண்ணா, இப்பவே என்ன எல்லாரும் எவ்வளவு இளக்காரமா பாக்குறா பார்த்தேலா. தயவு செய்து என்ன அக்ரஹாரத்தை விட்டு தள்ளி வச்சிடாதே. என் குழந்தைக்கு அர்ஜுன பொம்பளை பால் கொடுத்தது தோஷம்தான். அதுக்காக நீங்க என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்றீங்களோ அதை நான் செஞ்சு விடுறேன். தயவு செய்து என் குழந்தைக்கு பரிகாரம் செஞ்சுடுங்கண்ணா, பரிகாரம் செஞ்சுடுங்க.
தப்பான பஞ்சாயத்து கூட்டினதுக்காக பஞ்சாபகேசனுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் போடுறேன். பஞ்சாபகேசனை நம்பி ஒரு பொம்மை நாட்டியை அவமானப்படுத்தினதுக்காக பஞ்சாயத்து அவகிட்ட மன்னிப்பு கேட்கு. அபராத பணம் ஆயிரத்தையும் பஞ்சாயத்து அந்த பொம்மை நாட்டிக்கே கொடுக்குது. போய் குழந்தைய எடுத்துட்டு வா.
ஞான சம்பந்தர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரும் பிராமணன் தான். அவர் குழந்தை பிராயத்தில் அழுதப்போ உன்ன மாதிரியே தாழ்ந்த ஜாதியை சேர்ந்த ஈஸ்வரி வந்து பால் கொடுத்தா சொல்லுவாங்க. அது கூட இந்த மாதிரி பெரிய மனுஷன் சொல்லிதான் எனக்கு தெரியும். கதையா சொல்லும் போது பக்தி புண்ணியம்னு சொன்னாங்க. ஆனா அதே கண்ணு முன்னால் நடக்கும்போது தோசம்னு சொல்லி தண்ணி தெளிக்கிறாங்க. பரவாயில்ல, அந்த குழந்தை ஞான சமுத்திரம் என்னமோ எனக்கு தெரியாது. ஆனா என் கண்ணுக்கு நீ ஈஸ்வரியா தான் தெரிகிற.
பிடிங்கோ. நான் இப்போ உங்க பொண்ணா வரல, பஞ்சாயத்து சொல்ற பெரிய மனுஷன் கிட்ட ஊர்ல ஒருத்தியா நியாயம் கேட்டு வந்திருக்கேன். ஊருக்கு ஒரு நியாயம், நேக்கு ஒரு நியாயம் வேண்டாம். அந்த குழந்தைக்கு எவ்வளவு சுலபமா ஜலத்தை தெளிச்சு தோஷத்தை போக்கிட்டேன், அதே மாதிரி என் ஆத்துக்காரருக்கும் ஜலத்தை தெளிச்சு தோஷத்தை போக்கிடுங்கோ.
ம்
சம்மந்தி, சாமி, ஒரு சம்பு தண்ணியில போற சமாச்சாரம், அத போய் ஊற வச்சு இந்த இழுப்பு இழுத்துக்கிட்டு இருக்கீங்களே. உங்களுக்கு தாத்தா ஆகணும்னு ஆசை இருக்கோ இல்லையோ, ஆனா என் பேரை என் மேல ஒண்ணு கடிச்சா தான் இந்த கட்டை வேகும். அந்த சின்ன சிறுசுகளுக்கு ஒரு பச்சை கொடி காட்டுங்க. அம்மாடி, உங்க அப்பன் பச்சை கொடி காட்ட போறதில்ல. ஆனா அந்த ஆளுக்கு கூடிய சீக்கிரம் நான் சிகப்பு கொடி காட்டுறேன்.
மாமா கொஞ்சம் இப்படி வாங்கோ. அத்தை இப்படி வாங்கல மாமா.
பரவாயில்லம்மா, இப்படியே சொல்லு.
என்னம்மா தட்டுல என்ன?
மாமாவையும் வர சொல்லுங்க. உங்க ரெண்டு பேர் கையில குடுக்கறேன், என்னன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்க.
அட அந்த ஆளை விடுமா, ரெண்டு நாளா மூஞ்சி உம்முன்னு தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன ஏதுன்னு புரியல. நீ என்கிட்ட கூட நான் பாக்குறேன். என்னம்மா இது? வேட்டி, கூரைப்புடவை, தாலி, எங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்?
புரியல?
ஆஹா.
எனக்கு புரியுது.
குட். மாமா எப்பவுமே ரொம்ப ஷார்ப். எதுக்குன்னு கரெக்டா சொல்லுங்க பாக்கலாம்.
இந்த கூரப்புடவையும் தாலியும் என் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றதுக்காக.
யோ, உனக்கு ஏதாச்சும் இருக்கா? பாவம், அந்த பொண்ணு எதை நினைச்சு கொண்டாந்ததோ. நீ பாட்டுக்கு என்னென்னமா வளர்ற?
வளரலடி, நம்ம ரெண்டு பேத்துக்கும் அறுபதாம் கல்யாணத்துக்காக தான் அந்த பொண்ணு இதெல்லாம் கொண்டாந்துருக்கா. அது எனக்கு புரியுது. ஆனா அறுபதாம் கல்யாணம்னா என்னன்னு தான் அதுக்கு புரியல. இந்த பாருமா, அந்யோன்யமா குடித்தனம் நடத்தி அஞ்சாறு பேர பிள்ளைகளை பார்த்து எல்லா சுகத்தையும் ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு தான் அறுபதாம் கல்யாணம். உன்னாலையும் உங்க அப்பனாலையும் தினம் தினம் எல்லா சித்திரவதைகளையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கமே, எங்களுக்கு இல்ல.
யோ, ஏன் நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி பேசுற? முட்டாத்தனமா சத்தியம் பண்ணது நம்ம பையன். அவனுக்கு கழுத்தை நீட்டின பாவத்துக்காக எல்லா சொத்து சொகத்தையும் உதறிட்டு வந்து தினம் இங்க பத்திய சோறு தின்னுக்கிட்டு இருக்குதே, அதுகிட்ட நம்ம இல்லையா மன்னிப்பு கேட்கணும்?
வாஸ்தவம் தான், காலை வேணா கூட பிடிக்கலாம். ஆனா நாலு தலைமுறையா நம்ம குடும்பத்துல ஒரே ஒரு குழந்தை தான் பிறந்துகிட்டு வருது. அவ்வளவுதான் நமக்கு கிடைச்ச புத்திர பாக்கியம். இப்போ இவங்க அப்ப வாங்கின சத்தியத்தால நம்ம வம்சமே அடியோட அழிய போகுதே. இந்த கொடுமையை நான் எப்படி தாங்கிக்கிறது?
என் தலையே போனாலும் சரி, இன்னொரு கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்ப சரி, உன் தலை போகாது, என் தலை தான் போகும். நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம்ண்ணா.
என்ன
எப்படி சொல்றதுன்னு தெரியல, சொல்லாமையே இருக்க முடியல.
சுத்தி வளைக்காம விஷயத்தை சொல்லுங்க.
கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் சொல்றேன். ஊருக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்றவா நீங்க, ஆனா